பிரஜனுக்கும் விஜேஎஸ்க்கும் நேற்று அவ்வளோ பெரிய சண்டை நடந்தது எல்லாருக்குமே தெரியும். பட் ஸ்டார்டிங்கில் வந்ததுலேருந்தே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து நல்லா அடித்து இறங்கி விளையாடுங்க. ஏன்னா டிஆர்பி அப்போ ரொம்ப லோவாக இருந்துச்சு. ஒன்லி பார்வதி மட்டும்தான் ஏதோ கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது நீங்கள் அடித்து இறங்கி விளையாடுங்க, நீங்கள் என்ன ஆனாலும் உங்களை ஒரு பீரியட் வரைக்கும் எலிமினேட் பண்ண மாட்டோம்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு பேஸ்லெஸ் தான். ஏன்னா நமக்கு கிளியர் ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. அப்படியே கூப்பிட்டு பேசியிருந்தாலும் அதை வெளியிலையா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. பட் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எனக்கு தோணுது. மாறி சொல்லி உள்ளே அனுப்பிச்சாங்க. இவங்களும் பயங்கர போல்டாக இறங்கி விளையாண்டாங்க, எதுக்குமே பயப்படல. ஓப்பனாக குரூப் குரூப்பாக உட்காந்து நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. ரொம்ப எந்த ஒரு ஒரு ஃபியரே இருக்காமல் ரெண்டு பேருமே விளையாண்டுருந்தாங்க. இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரஜன் வந்து கொஞ்சம் நிறைய வேர்ட்ஸ் விடுறாருல, ஸோ அது வந்து அவரோட கரியரையோ இல்லை ஃப்யூச்சர் கரியரையோ இல்லை ஏதாச்சும் ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஜய் சேதுபதி சார் தான் இந்த மாதிரி ஒன்று ஒரு இதை விஷயத்தை வச்சு, ஏன்னா இந்த சீசனில் இது வரைக்கும் இந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷலான ஒரு எலிமினேஷன் நடக்கவே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கார் ஸ்பான்சர் டாஸ்க் வச்சு பிரஜனை வெளியே கூட்டிகிட்டு போய் விஜய் சேதுபதி சார் வந்து மீட் பண்ணி பேசி அட்வைஸ் பண்ணியிருக்காங்கங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. நீ ரொம்ப வார்த்தை மட்டும் விடாமல் இரு, அப்படின்னா உன்னை வந்து எவ்வளோ கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போயிடுறோம். அண்ட் ஆல்சோ வந்து பிரஜன் வந்து கேப்டன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேப்டன் ஆகிட்டாருன்னா அவருக்கு ஒரு டூ வீக்ஸ் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிரும். ப்ளஸ் இந்த அட்வைசஸோடு அவர் விளையாடும் போது அவர் ஆக்சுவலாக ரொம்ப மோசமான ஆள்லாம் கிடையாது, நிறைய வார்த்தை விடுறாரு, தப்பாக தப்பு தப்பான வார்த்தை விடுறாரு. நீங்கள் பாருங்கள், நிறைய வார்த்தை விடுறவங்க வந்து உள்ள மனசில் எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பப்ளிக் ஷோவில் வந்து வார்த்தை விடுறது ரொம்ப தப்பு தான். பட் அந்த ஒன்று அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம். சில பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா தெரியும், சில கண்டஸ்டன்ஸ்லாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படி இப்படி தப்பி தப்பி கடைசி வரைக்கும் வந்துடுவாங்க. அந்த மாதிரி கூட கொண்டு வந்துடலாம்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் வெளியே கூட்டிகிட்டு வந்து நீ வார்த்தை மட்டும் விடாமல் இருந்து இரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இந்த கார் டிரைவர் மூலமாக இந்த விஷயங்கள் வெளியில் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் வரும் வாரத்தில் நம்ம வந்து பிரஜனோட கேம் பிளேயில் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இல்லைனா என்ன என்னை பொறுத்தளவில் இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து ரொம்ப ஈகோ பார்ப்பார். அப்படி ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹோஸ்ட் இவ்வளோ தூரம் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணதுக்கு டெஃபினட்டாக வந்து நெக்ஸ்ட் வீக், இப்போ லாஸ்ட் இயர் வந்து ராணவ் வந்து எலிமினேட் ஆனார், அது மாதிரி இந்த அடுத்த வாரமே கூட பிரஜனை எலிமினேட் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டில் எது நடக்குங்கிறது நம்ம வரும் வாரத்தில் பொறுத்திருந்து பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். என்கிட்ட அதை பற்றி கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.